9/2024 சனிக்கிழமையில் ஏகாதசி அன்று மிக விசேஷமாக இருக்கக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் வருகிறது. சித் என்றால் வெற்றி பெறுதல் என்று அர்த்தம். அபிஜித் என்றால் சிறப்பாக வெற்றி பெறுதல் என்பது பொருள். கிருஷ்ண பரமாத்மா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை அவருடைய தலையில் மயிலில் சூடிக்கொண்டாராம். அதை நான் தனி வீடியோவே கொடுக்குறேன் அந்த கதையை, சரிங்களா? இது தோன்றிய முதல் முதலாக இது தோன்றிய திருஸ்தலம் திரு கண்ணபுரம். இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமாவாசை தினத்தில் அபிஜித் நட்சத்திர காலத்தில் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை சேர்ந்த ஸ்ரீ விபீஷண ஆழ்வார் பெருமாள் நடையழகு காட்டி சேவை சாதிக்கும் வைபவம் இன்றும் நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் உங்களுக்கு வெற்றியும் மங்களமும் வந்து சேரும். அபிஜித் நேரம் நான் கமெண்ட்ல கொடுக்குறேன். இரவு 8:21 8:45 வரை.